வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான அனுபவம் உள்ளவர்கள், அனுபவம் இல்லாதவர்களுக்கான வேலை வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வெளியூரில் இருந்து கால் பண்ணுறவங்களும் சரி, திருப்பூர்லேயே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் சரி, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு அவங்களுக்கு காத்திருக்கு. நிறைய பேர் ஜிவிஎஸில் நினச்சிக்கிறாங்க அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு ஸ்டாஃபுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை சேலரியில் மெர்ச்சன்டைசர் அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது, எல்லா தரப்பினருக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெஷலாக அனுபவமே இல்லாமல் திருப்பூர் பனியன் துறையில் எப்படி வேலை செய்கிறது, திருப்பூரில் எப்படி வேலை செய்கிறது, இல்லை வெளியூரில் இருக்கிறோம் தங்குற இடத்தோட திருப்பூரில் நல்ல வேலை வாய்ப்பு, பாதுகாப்பான வேலை வாய்ப்பு என்ன இருக்குது, அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்கு ஃப்ரெஷருக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகள் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. கௌரி அன்கோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் ரிலேட் பண்ணுற நிறுவனம். நீங்கள் மார்க்கெட்டிங்கில் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இல்லைனாலும் சரி, இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. சம்பளம் பதினாலாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு S M L label India private limited. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேச தெரிஞ்ச ஃப்ரெஷராக இருந்தால் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். சம்பளம் பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, பெட்ரோல் பங்க்ல வேலை வாய்ப்பு, அடிஸ்டா பெட்ரோல் பங்க். இது தங்குற இடத்தோடு இருக்குது, ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ செல்வி ஏஜென்சியில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது. இது ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட கோயில் வெளியில் இருக்குது. அடுத்து ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி காம்பேக்டிங்கில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது. வாஷிங் யூனிட் சூப்பர்வைசர் மாதிரி, ஸ்ட்ரென்டிங் யூனிட் சூப்பர்வைசர் மாதிரி. அடுத்து லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல், இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது, கணபதி பாளையத்தில் தங்குற இடத்தோட. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது. ஹெல்பர் வேலை வாய்ப்பு, இதை விட கொஞ்சம் அதிக சம்பளங்க, ஹெல்பர் வேலை வாய்ப்பு வேணும், இதாக வருது பாருங்க.
பழனி ஆண்டவர் ஏஜென்சி HELPER இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே தங்குற இடத்தோட இருக்கிற HELPER வேலை வாய்ப்பு. அடிஸ்டா பெட்ரோல் பங்க்ல HELPER வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். விக்டோரியன் இம்ப்ரெஷன் HELPER வேலை வாய்ப்பு கே செட்டிப்பாளையத்தில் பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ சக்ரால HELPER வேலை வாய்ப்பு, boiler operator, washing unit, centering unit machine operator, இந்த மாதிரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஹாசினி ஃபேஷன் HELPER வேலை வாய்ப்பு, மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ல HELPER வேலை வாய்ப்பு. இதெல்லாம் அதிக சம்பளத்தில். பொங்கலூர் இன்ஃப்ரா ரூஃபிங்ல HELPER வேலை வாய்ப்பு, கோவர்த்தனா வாட்டரு, காஸ்மோடெக்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான HELPER வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கான வேலை வாய்ப்பை பிரத்யேகமாக அந்த கம்பெனியோட கான்டாக்ட் பர்சன் யாரை பார்க்கணும், நீங்கள் இந்த ஹெச்ஆரை பார்க்கணும், இந்த ஜிஎம்மை பார்க்கணும் அப்படின்னு அவங்க மொபைல் நம்பரோட உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற கம்பெனி பேரு கீழே இருக்கிற அந்த கான்டாக்ட் பர்சன் கூப்பிட்டு பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் சொன்னீங்கன்னா அதை அப்டேட் பண்ணிட்டு அடுத்து உங்களை எப்போ வர சொல்கிறாங்க, அவங்க அந்த கம்பெனியில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்னைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணணும், இத்தனை சப்போர்ட்டையும் இத்தனை தகவலையும் உங்களுக்கு நூறு சதவீதம் இலவசமாக ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பண்ணி உங்களை அந்த வேலை வாய்ப்பில் இரண்டே நாட்களில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதனால ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. இந்த வீடியோவில் அனுபவம் இல்லாத ஃப்ரெஷருக்கு, தங்குற இடத்தோடு இருக்கிற ஹெல்ப்பருக்கு வேலை வாய்ப்பு பார்த்தோம். இதே மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் அனுபவம் இல்லாதவங்க HELPER ஃப்ரெஷர் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குற ஏரியாவில் நம்ம யூடியூப் சேனல் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. இனி தினந்தோறும் அதிக நேரலைகள் வரப்போகுது. நிறைய பேர் வந்து வீடு இடம் வாங்க விற்க சம்பந்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கும் நேரலை வரும். தொழில் கல்வி நேரலை, அதாவது திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஆகணும், மெர்ச்சன்டைசர் ஆகணும், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஆகணும், குவாலிட்டி கண்ட்ரோலர் ஆகணும், ஃபேப்ரிக் இன்சார்ஜ் ஆகணும், அதுக்கான தொழில் கல்வி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை பற்றின தகவல், தொழில் கல்வி பற்றின டீட்டெயில் எல்லாமே இனி இந்த யூடியூப் சேனலில் வரப்போகுது.
உங்களோட பொருளாதாரத்துக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் இருக்கோ அதில் நம்ம ஜிவிஎஸ் சார்ந்து எக்கச்சக்கமான சேவைகள் இனி நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து வரும். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் பொருளாதாரத்தை நிச்சயமாக ஜிவிஎஸ் உழைப்பால், வேலையால், உங்களோட தொழில் கல்வியால் அடுத்த கட்டம் கொண்டு போய் உங்கள் சம்பளத்தை நிச்சயம் ஜிவிஎஸ் உயர்த்துவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.